ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஒரு 6 முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உன்னுடைய காரியங்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எந்த ஒரு பிரச்சனையையும் நீ பொறுமையாக கையாள கற்றுக்கொண்டாய். அதுவே நீ பெற்ற ஞானம். நீ தயங்கி நிற்காமல் பயணத்திற்கு தயாராகு. முதலில் மலைப்பாக இருந்தாலும் முடிவில் உற்சாகமாக முடியும். மன தைரியத்தை கைவிட்டு விடாதே. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு துளியாவது உன்னை முன்னேற்றி கொண்டு செல்ல வேண்டும். எந்த காரணத்தாலும் நீ பின்வாங்கக்கூடாது என் செல்லமே. நேற்று வேல் துணையாக உன்னை சுற்றி நின்றது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வேல் உனக்கு துணையாக உன்னை சுற்றி நின்றது. அதனால்தான் சில எதிர்மறை சக்திகளிடமிருந்து நீ காக்கப்பட்டாய். எனவே இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் உன் வேலைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய மனம் குழப்ப நிலையில் சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டே இரு. ஏனென்றால் என்னுடைய செல்ல பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றுவதே எனது கடமை அல்லவா? நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன். இன்னொன்றும் சொல்கிறேன் கேள் என் செல்லமே. நீ எதை செய்தாலும் குறுகிய கால ஆதாயத்திற்காக செய்யாமல் நீண்ட கால சிந்தனையின் அடிப்படையில் செய்து முடி. அப்போதுதான் நன்மைகளை மிக பெரிதாக பெற முடியும். அவசரப்பட்டு பெருகும் எதுவும் நிலைப்பதில்லை. அவசரப்பட்டு பெருகும் எதுவும் உனக்காக நிலைப்பதில்லை. இதை நான் உனக்கு முன்பே உணர்த்தியுள்ளேன், பல முறை கூறியுள்ளேன். அதே போல பேராசை வேண்டாம் என் செல்லமே. பெரிய லட்சியங்களை பற்றி கனவு காணாமல் நேர்மறையாக சிந்திக்கலாம் அல்லவா? ஆனால் எதையும் விரைவாக பெறுவதற்கு உரிய குறுக்கு வழிகளை சிந்திக்கக்கூடாது. உன் கனவு நினைவாவதற்கு தேவையான காலத்தை நீ கொடுத்தாக வேண்டும். புரிகிறதா? உன்னை சுற்றி நடக்கும் பல இன்னல்களை எண்ணி கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உனக்கான வாழ்க்கையை நிர்ணயித்தவனை இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்காக வழிகாட்டுவேன் நிச்சயமாக. பல நேரங்களில் என் செல்ல குழந்தை ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்?
காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன், புரிகிறதா? வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நீ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நான் கவலையை நிச்சயமாக தூசாக பறந்து அதை நல்ல விதமாக உனக்கு மாற்ற நல்லதொரு மனநிலையை கொடுப்பேன். தைரியமாக தொடங்கு உன் வேலையை. இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உன் வேலையை தொடங்கு என் செல்லமே. உன் பிரச்சனைகளை தீர்த்து என்னை காண வருவாய். நிச்சயமாக உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்து போகிவிடும். அப்பொழுது என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். முருகா முருகா என்று என்னை காண வருவாய் அல்லவா? அந்த இடத்தில் உனக்கு நல்லதொரு வழிகளை நான் உருவாக்கி தருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. பிறகு உன்னால் கிடைக்கும் பயன் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் அந்த இடத்தில் நீ கெட்டவனாகிறாய். இதுதான் மனித குணம் என் செல்லமே. எதையுமே யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. எல்லாமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாயிருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. இதோ நான் சொல்வதை கேட்டுவிட்டு என் ஆலயத்திற்கு வந்து ஒரு சின்ன விளக்கு ஏற்று என் செல்லமே. அந்த விளக்கு ஏற்றும் நேரத்தில் உனக்கான இருள் நீங்கி வெளிச்சம் நிச்சயமாக கிடைத்துவிடும். மகிழ்ச்சியாக இரு. என் மன கஷ்டத்தை போக்குங்கள், என் பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு சொல்லி முடிவு கட்டுங்கள். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க வழி சொல்லுங்கள். முருகா முருகா என்று தினமும் பிரார்த்தனை பண்ணி வருகிறாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய மன வாழ்க்கை உன் விருப்பப்படி நடைபெறப் போகிறது. எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். எதற்கும் அஞ்சாதே, பயப்படாதே. எதற்கும் மன வருத்தம் தேவையே இல்லை. நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. நீ எதிர்பார்த்திருந்த தருணம் இதோ வந்துவிட்டது. உனக்கான மகிழ்ச்சியை நிரந்தரமாக தரப்போகிறேன். கண்ணீரை துடைத்துக்கொள். எப்போதும் புன்னகையுடன் இரு. வாழ்க்கையில் இனி உனக்கு துன்பங்கள் எதுவும் இருக்காது என் செல்லமே. இந்த நல்லதொரு நாளில் நிச்சயமாக 4 பேருக்கு அன்னதானம் செய் என் செல்லமே. உனக்கான புண்ணியங்கள் பல மடங்காக பெருகும். நீ கொடுக்கும் ஒவ்வொரு அன்னதானமும் உனக்கு நீ செய்த பாவ புண்ணியங்கள் உனக்கு வந்து சேரும். நிச்சயமாக பாவங்களை எல்லாம் போக்கி புண்ணியமாக உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. அதை நீ உனக்கு இரு மடங்காக்கி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அருள் பாலிப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை இப்பொழுது தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். நல்லதொரு வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கொள். நல்லதொரு வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக முன்னேறி விடுவாய் என் செல்லமே. அந்த முன்னேற்றத்திற்கான அறிகுறி இதோ வந்துவிட்டதல்லவா? அதை நீ மனப்பூர்வமாக பார்த்து உணர்ந்திருப்பாய். நீயும் வாழ்க்கையில் அன்பை கொடுத்து பாசத்தை காட்டி பரிவுடன் உன்னுள் இருக்கும் உனக்கிருக்கும் துணையுடன் வரப்போகும் துணையுடன் இருந்து சந்தோஷமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். நிம்மதியாக இரு என் செல்லமே. உன்னை நீயே வருத்தி கொள்ள வேண்டாம். உன்னுடன் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. நீ சாதிக்க பிறந்துள்ளாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்க இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து உன்னை பார்க்க வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக அனைத்தும் மாறும். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். கவலையை நினைத்து நீ அழும்போது நீ எதிர்பார்த்தது இன்று நடக்கப் போகிறது. எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனக்கான வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருப்பாய் என் செல்லமே. ஒரு நல்ல காரணத்தினால்தான் நான் சொல்வதை கேட்டு இது உன் கண்ணில் பட்டுள்ளது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.